Advanced physiotherapy treatments and techniques. பிசியோதெரப்பியில் இவ்வளோ ட்ரீட்மெண்ட் இருக்கா அப்படிங்கிறது நீங்கள் இங்கே வந்து பார்ப்பீங்க. அவ்வளோ ட்ரீட்மெண்ட்டு, டெக்னிக்ஸு, கண்டினியூஸ் ப்ரோட்டோகால்ஸு. காலையில் ஒன்பது மணிக்கு ஆரம்பிச்சு நைட்டு ஒன்பது மணி வரைக்கும் கிட்டத்தட்ட அந்த பன்னெண்டு மணி நேரத்தில் எயிட் ஹவர்ஸ்லேருந்து டென் ஹவர்ஸ் வரைக்கும் ட்ரீட்மெண்ட்டு, ட்ரைனிங், எக்ஸசைஸ்னு கொடுப்போம். நாங்கள் ஸ்பைன் மட்டும் கிடையாது, பிரெயினில் STROKE அந்த மாதிரி கண்டிஷன்ஸ் எல்லாமே பார்க்குறோம். பார்க்கின்சன்ஸ் பார்க்குறோம், வெரிகோஸ் வெயின் பார்க்குறோம், கால் பாதம் மதமதப்பு, எரிச்சல், டயபெட்டிக் நியூரோபதி, பெரிஃபரல் நியூரோபதி. ஒருவேளை உங்களுக்கு பிரெயின் கண்டிஷன்ஸுக்கெல்லாம் வந்துட்டு நியூரோ டாக்டர் என்ன மாத்திரை கொடுத்துருக்காங்களோ அதை அப்படியே ஃபாலோ பண்ண சொல்லிடுவோம். இந்த மாதிரி எல்லா கண்டிஷன்ஸுக்குமே இங்கே எந்த மெடிசன்ஸும் இல்லாமல் நம்ம நல்ல பிசியோதெரப்பி ட்ரீட்மெண்ட் கொடுத்து பெர்ஃபெக்டாக மாற்றி கொடுக்க ஹெல்ப் பண்ணுறோம். ஹாய், நான் டாக்டர் ஜெயச்சந்திரன், Sun Hospital, Madurai. இந்த வீடியோல நம்ம பார்க்க போற கண்டிஷன் ரெட்ரோலிஸ்திசிஸ். எலும்பு ஸ்பைன் முதுகெலும்பு தொடர் ஒன்னன் மேல் ஒன்று வித்தியாசமா கொஞ்சம் விலகி இருக்கிறது. ஸோ ஸ்பைன் வந்து ஒன்னன் மேல் ஒன்று விலகி இருக்கும் பொழுது அங்க இருக்கிற ஜவ்வும் விலகி இருக்கு, அதாவது டிஸ்கும் விலகி இருக்கு. டிஸ்க் விலகி காலுக்கு போற நரம்பு அழுத்த ஆரம்பிக்குது. கண்டிப்பான முறையில இந்த கண்டிஷனை வந்து ஆப்ரேஷன் தான் பண்ணணும்னு சொல்லுவாங்க நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ்ல. பட் நம்ம சன் ஹாஸ்பிட்டல்ல இந்த கண்டிஷனை ஆப்ரேஷன் இல்லாம ஹண்ட்ரட் பர்சன்ட் கம்ப்ளீட்டா சரி பண்ணி கொடுக்குறோம். அதுக்கு எக்ஸாம்பிள் தான் இந்த பேஷண்ட் முகமது பஷீர், வயசு ஐம்பத்தஞ்சு, நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்துல இருந்து வந்தாங்க. அவருக்கு இடுப்புல இருந்து காலுக்கு வலி பரவச்சு கிட்டத்தட்ட இருபது வருஷமா ரொம்ப நாள் அந்த ப்ராப்ளத்தோட தான் இருந்திருக்காரு. இடுப்புல இருந்து காலில் மத மதப்பு இருந்தது, அதுவுமே கிட்டத்தட்ட பத்து வருஷமா இருந்திருக்கு. நம்ம ஹாஸ்பிட்டல்ல அவருக்கு எந்த மெடிசின்ஸுமே கொடுக்கல. அவர் ஒரு நல்ல மனிதர். அவருக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனை, ப்ராப்பரா ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம். எல்லா ட்ரீட்மெண்ட்டுக்கும் நல்லா கோஆப்ரேட் பண்ணாரு. அவரோட ஒரே எய்ம், எனக்கு என்னனாலும் நீங்க ட்ரீட்மெண்ட் கொடுங்க, ஆனா எனக்கு ஆபரேஷன் போக கூடாது, இதுதான் அவரோட எதிர்பார்ப்பா இருந்தது. நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுத்து கம்ப்ளீட்டா சரி பண்ணி கொடுத்துட்டோம். அவரோட ரிவ்யூ வருது பாருங்க. எதுக்காக இந்த வீடியோ? உங்களுக்கு ஸ்பைன்ல ப்ராப்ளம் இருக்கா, disc bulge, protrusion, extrusion, disc herniation, retrolisthesis அப்படின்னு இருந்தாலும் சரி, இல்ல வேற எந்த லெவல்ல லிஸ்திசிஸ் இருந்தாலும் சரி, கம்ப்ளீட்டா நம்ம சன் ஹாஸ்பிட்டல்ல சர்ஜரி இல்லாம எந்த மெடிசன்ஸும் இல்லாம உங்களுக்கு சரி பண்ணி கொடுக்கறதுக்கு ஹெல்ப் பண்றோம். Thank you.
Basheer பேஷண்டோட பயோதீசியோமீட்டர் ரிப்போர்ட், கால் பாத மத மதப்பு எப்படி இருக்குன்றதுக்கான ரிப்போர்ட் அது. அவர் ஏழாம் தேதி வந்தப்ப எடுத்தப்போ அவருக்கு ரைட் லெஃப்ட் ரெண்டுமே இருபத்தாறு இருபத்தாறு இருந்திருக்கு. ஒவ்வொரு இடத்துலயுமே முப்பத்தொன்னு, இருபத்தாறு, முப்பது, இருபத்தி மூணு, அதே மாதிரி இந்த கால்லையுமே வந்து லெஃப்ட் ரைட் ரெண்டுலையுமே வந்து கொஞ்சம் ஜாஸ்தியா இருந்திருக்கு. இந்த ரிப்போர்ட் எடுத்தது ஏழு அக்டோபர். இதுக்கு அடுத்து பன்னெண்டு அக்டோபர் எடுத்திருக்கோம். இதே மாதிரி ரிப்போர்ட் எடுத்து பார்த்தப்போ அவருக்கு எல்லாமே வந்து நல்லாவே குறைஞ்சிருக்கு. ரைட் சைடு வந்து இருபத்தாறு இருந்தது பத்தொன்பது ஆயிடுச்சு. லெஃப்ட் சைடு வந்து இருபத்தாறு இருந்தது பதினாறு ஆயிடுச்சு. இது எடுத்தது பன்னெண்டு அக்டோபர். அடுத்தது பதினாறு அக்டோபர் அவர் டிஸ்சார்ஜ் ஆகும் பொழுது அவரோட கால் பாத மத மதப்பு சுத்தமாவே இல்லாம நல்லாவே சரியாயிடுச்சு. ரைட் சைடு பதினேழு வந்துருச்சு, லெஃப்ட் சைடு பதிமூணு வந்துருச்சு. ரெண்டுமே பதினஞ்சு கீழே வரணும். தொடர்ந்து நல்லா இன்ட்ரின்சிக் மசில்ஸ்க்குரிய எக்ஸசைஸ், பாதத்துக்குரிய பயிற்சிகள் நல்லா செஞ்சாரு அப்படின்னா திருப்பி இந்த பிரச்சனை வராம மாறிடும். இது அவரோட எம்ஆர்ஐ ஸ்கேன் ரிப்போர்ட் முகமது பசீரோடது ரெண்டாயிரத்தி பதிமூணுல எடுத்திருக்காங்க. அவருக்கு L five S one லெவல்ல டிஸ்க் ப்ரொட்ரூஷன் ஆயிருக்கு. ப்ரொட்ரூஷன் ஆகி அது எல் ஃபைவ் நர்வ் ரூட்டை வந்து கம்ப்ரஸ் பண்ணுது. இதுதான் அவரோட மெயினான பிரச்சனை. அதனால தான் வந்து அவருக்கு இடுப்புல இருந்து காலுக்கு வலி பரவுனது, அவரால் நடக்க முடியாத கஷ்டப்படுற அளவுக்கு இது ஒரு முக்கியமான காரணம். அதே மாதிரி அவருக்கு L two L three L three L four ரெண்டு லெவல்லையுமே வந்து லைட்டா ரெட்ரோலிஸ்திசிஸ் அப்படின்னு சொல்லுவோம். எலும்பு ஸ்பைன் வந்து வரிசையா கழுத்துல இருந்து ஆரம்பிச்சு கீழ் இடுப்பு வரைக்கும் முப்பத்தி மூணு எலும்பு வரிசையா இருக்கும். அது கீழே L two L three L three L four லெவல்ல அவருக்கு எலும்பு லேசா ஒன்னின் மேல் ஒன்னு விலகி பொசிஷன் மாறி அமைஞ்சிருக்கு. அதனாலையும் அவருக்கு டிஸ்க் பல்ஜ் ஆகி காலுக்கு போற நரம்பு அழுத்த ஆரம்பிச்சிருக்கு. பட் இப்ப இந்த கண்டினியூஸ் டென் டேஸ் ட்ரீட்மெண்ட்ல அவர் கம்ப்ளீட்டாவே சரியாயிட்டாரு. இந்த பிரச்சனைகள்னால அவருக்கு ஏற்பட்ட அடுத்தடுத்த பாதிப்புகள் எல்லாமே சரியாகி அவருக்கு பெயின் குறைஞ்சு நார்மலா நடக்க ஆரம்பிச்சிட்டாரு.
என் பேர் முகமது பஷீர். நான் ராமநாதபுரம் மாவட்டம் திருப்பாலக்குடியிலேருந்து வந்திருக்கேன். எனக்கு ஒரு ப்ராப்ளம் வந்து இடுப்பு வலி, கால் மதமதப்பு. இது ஒரு பத்து வருஷமாக இருந்துச்சு. நானும் பல வருஷமாக பல வைத்தியம் பார்த்துட்டு எனக்கு சரியாகல. அதனால திருப்தி இல்லாமல் சாருடைய வீடியோ பார்த்தேன். ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. வந்து பார்த்ததுல எனக்கு நல்லபடியாக குணமாயிடுச்சு. மத மதப்பும் குறைஞ்சிருச்சு. கழுத்து வலியெல்லாம் கம்ப்ளீட்டாக மாறிடுச்சு.
இப்போ அந்த இ- இடுப்புல இருந்து காலுக்கு வலி பரவுச்சுல, அதெல்லாம் எப்படி இருந்துச்சு சார்?
அதையெல்லாம் கம்ப்ளீட்டாக மாறிடுச்சு.
இப்போ இது இப்போ உங்களுக்கு எதுக்கு முதல்ல வந்து நடக்க முடியாம இருந்துச்சு, நடந்தா வலி இருந்துச்சு, மத மத இருந்துச்சு, அதெல்லாம் இப்போ பரவாயில்லைங்களா உங்களுக்கு?
முக்கால்வாசி குறைஞ்சிருச்சு, நல்லபடியாக குறைஞ்சிருச்சு. எல்லாமே எனக்கு ஒரு நைன்டி நைன் பர்சன்ட் எல்லாமே கிளியர் ஆன மாதிரி தான் திருப்தியாக தான் இருக்கு.
நீங்கள் மாத்திரை மருந்து எதுவும் கொடுத்தாங்களா சார்?
இல்லை இல்லை மாத்திரை வந்து ஃபுல்லாக ஃபிசியோதெரப்பி தான் கொடுத்தாங்க.
ம், சரிங்க சார்.
எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்தாங்க.
ஓ.
அதை இடையிலே ஃபாலோ பண்ணோன்னு எனக்கு நல்ல ரிசல்ட் நல்லாவே எனக்கு திருப்தியாக இருக்குது. இங்கேருந்து டிஸ்சார்ஜ் பண்ணிருக்கோம். சன் ஃபிசியோதெரப்பிக்கு என் மனமார்ந்த நன்றிகள். அவருடைய ஸ்டாஃப்ஸ், சிஸ்டர்ஸ் எல்லாரும் நல்லா கோஆப்ரேட் பண்ணி நல்லா ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க. அவங்க எல்லாருக்குமே ரொம்ப thanks.